الله سبحانه وتعالى وأن ليس للإنسان إلا ما سعى. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மனித சமுதாயத்தை, அண்ட சராசரத்தை, உலகத்தை எல்லாம் படைப்பதற்கு முன்பு கலா கதிர் என்கின்ற ஒன்றை நிர்ணயித்து விட்டான். விதி என்று நாம் சொல்லுகின்றோம். அதில் எழுதப்பட்ட ஒவ்வொரு வரிகளும் ஒவ்வொரு நிகழ்வுகளும் நம்முடைய வாழ்க்கையிலே வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். விதியினுடைய அந்த அளவுகோள்களிலிருந்து அது வரைந்த அந்த வரைவு பகுதியில் இருந்து நம்மால் முன்னேறியும் போய்விட முடியாது, அதை பெற்றுக்கொள்ளாமலும் இருக்க முடியாது. எது விதித்ததோ அது நம்மை சேர்ந்துவிடும். எது அல்லாஹ் கிடைக்க வேண்டும் என்று நாடி எழுதிவிட்டானோ அது நம்மை வந்து சேரும். அதற்கு எந்த தடையும் இருக்காது. ஆனால் விதியை மட்டுமே இஸ்லாம் நமக்கு பணிக்கவில்லை, நம்முடைய முயற்சியையும் அல்லாஹ் வரவேற்கிறார். நாம் முயற்சிக்க வேண்டும் என்பதும் நம் மீது இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொறுப்பு. ஒரு வரையறை நிர்ணயித்து அதர் வரை நீ முயற்சிக்கலாம், அதற்கு மேலே உனக்கு இல்லை என்பதுதான் விதி. ஆனால் அந்த வரையறைக்கு உட்பட்டதை தேட வேண்டியது நம்முடைய பொறுப்பு இல்லையா? ஒரு ரவுண்டு போட்டு ரவுண்டில் ஒரு புள்ளி, நம்ம அந்த ரவுண்டுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் உனக்கு தான் என்று அல்லாஹ் நிர்ணயிச்சிருக்கிறான். அந்த வட்டத்தினுடைய முகனை வரை நம்மால் போக முடியும். கீழையும் போகலாம், மேலையும் போகலாம், நடுவில் நம்ம இருக்கிறோம். ஆனால் அந்த வரையறையின் கோட்டில் மத்தியில் இருக்கிற நாம் நமக்கு உட்பட்ட இடம் வரை போக முடியும் என்று இருக்கிற போது இருக்கிற இடத்துலையே இருந்துட்டு விதின்னு ஒன்று இருக்குது, அது அவ்வளோதான் எனக்கு தந்திருக்குதுன்னு நம்ம சொல்லக்கூடாது. குறிப்பிட்ட அளவுக்கான முயற்சிகள் நம்மிடம் இருக்கிறது, அது வரை உள்ளதை நம்ம தேடணும். அங்கே போகலைன்னா அது கிடைக்காது. நாம் என்ன சொல்லுகிறோம்? விதி இருக்குது, அது நடந்தது, எல்லாம் எது நடக்குது, அது எப்படி வந்துடும் அப்படின்னு உட்கார்ந்து கொள்வது இஸ்லாம் ஏற்கவில்லை. ஹதரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு வந்தார்கள். எப்போதும் ஒருவர் தொழுதுகிட்டே தான் இருக்கார், எல்லா வக்திலும் இருக்கார். அவர் ஒரே பள்ளிவாசல் புறா என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல மஸ்ஜிதும் கையுமாக அவர் இருந்து கொண்டே இருக்கிறார். உமர் ரலியல்லாஹுக்கு ஆச்சரியம், ஆமாம் இவர் வியாபாரம் தொழில் எதுவும் செய்யறது இல்லையா, எப்படித்தான் அவர் வாழ்க்கையை கழிக்கிறார்? கேட்டார்கள், இவர் எப்படி போயிட்டுருக்கு, இவருக்கு இவர் என்ன செய்கிறார் அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் சொன்னாங்க, இவங்களுக்கு கொஞ்சம் நிலம் இருக்குது, இவர் தம்பி ஒரு சிறந்த ஒரு விவசாயி, அவர் இவர் நிலத்தையும் சேர்த்து விவசாயம் பண்ணுறாரு, அவர் விவசாயம் பண்ணி இவர் கொஞ்சம் கொடுத்துட்றாரு, அதனால் இவருக்கு வேலை இல்லை, அதனால் பள்ளிவாசலில் இருக்கார். உழைப்பு என்பது அவர் உறவு பார்த்து கொள்வதால் இவருக்கு வேலை இல்லை என்று சொன்னபோது நபிகள் நாயகம் ஹதரத் உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், இவரை விட இவருடைய தம்பி மேலானவர்னு சொல்லுங்க, இவரை விட இவர் தம்பி மேலானவர். காரணம், அங்கே உழைப்பு இருக்கிறது. வானம் வள்ளி பூமி வெள்ளியையோ தங்கத்தையோ பொழிய போவதில்லை. நீங்கள் உழைக்கணும், உழைச்சா மட்டும்தான் அது கிடைக்கும். உழைப்பை விடுத்து அல்லாஹ் பார்த்து கொள்வான் என்று சொல்லுவது அது கலாக்கதிற்கு கட்டுப்பட்டதல்ல. எல்லாவற்றையும் உழைப்பை நிறைவேற்றிவிட்டு நாம் சொல்லணும், அல்லாஹ் நாடியது இவ்வளவுதான் போல, இன்னைக்கு இவ்வளவுதான் முயற்சி செய்வேன் அப்படின்னு அல்லாஹ் முடிவெடுத்திருக்கிறான், என் உழைப்புக்கான கூலி இவ்வளவு என்று அல்லாஹ் நிர்ணயித்த பிறகு இதை விட அதிகமாக என்னால் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்று கேட்பதில் நியாயம் இருக்கிறது. உழைக்காமல் இருந்து கொண்டு இன்னைக்கு இவ்வளவுதான் கிடைக்கும் என்று சொல்லுவது அது விதி அல்ல. உழைப்பை இஸ்லாம் எல்லா வகையிலும் வரவேற்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு வஹி வருகிறது, அல்லாஹ்வுடைய உதவி நேராக இருக்குது. ஆனால் போய் சண்டை 63 யுத்தங்களங்களில் ரசூலுல்லாஹ் நின்றார்களே, பத்ர் போரில் நிற்க வேண்டியது இருந்தது, உஹது போரில் நிற்க வேண்டியது இருந்தது, எத்தனை எத்தனை முயற்சிகள். குனூத்து ஓதிட்டா போதும், கையன் துவா ஓதிட்டா போதும் அப்படின்னா அது வேலை இல்லாமல் போயிருக்குமே. ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு கொடி தேவைப்பட்டது, ஒரு படை தேவைப்பட்டது, ஒரு போர்க்களம் ஏன் தேவைப்பட்டது? அதெல்லாம் முயற்சி தான். உன்னை நடத்தி முடிக்கணும், உன்னை மாற்றி அமைக்கணும் என்று முடிவெடுக்கிற போது அந்த முயற்சி அங்கே தேவை. அந்த முயற்சியின் பலன்தான் நல்ல விளைவுகளை அது உண்டாக்குறது. முயற்சி இல்லாமல் ஒரு நற்பலன் என்பது உண்டாகாது. எனவே உழைப்பு என்பது இஸ்லாம் வரவேற்கிற ஒன்று. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிய பெருமக்களுக்கு உழைக்கிற பண்பை ஊட்டினார்கள். ஒரு சஹாபி ரலியல்லாஹு வந்து யாசகம் கேட்டார். உங்கள்கிட்ட என்ன வச்சிருக்கீங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டபோது அவர் சொன்னார், இரவில் உறங்குவதற்கு ஒரு போர்வை, ஏதாவது உணவு கிடைச்சா வாங்கிக்கிறதுக்கு ஒரு கோப்பை, கோப்பையும் அந்த போர்வையும் ரெண்டு தான் இருக்குது என்று சொன்னபோது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டையும் கொண்டு வந்து முன்னாடி வைங்கன்னாங்க. அவர் வைத்தார். வைத்தபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இது எவ்வளவுக்கு வாங்கிக்குவீங்க எல்லாரும், என்ன ரேட்டில் இது போகும் என்று கேட்டார். ஒரு சாவி சொன்னார், ஒரு திருகம் நான் தர்றேன் அப்படின்னு கேட்டப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இல்லை அதை விட அதிகமாக போகும் இது பொருள், யார் அதிகமாக வாங்கிக்கிறீங்க? 2 திர்ஹத்துக்கு நான் வாங்கிக் கொள்கிறேன் இன்னொரு சஹாபி சொன்னார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போர்வையையும் அந்த கோப்பையையும் விற்றுவிட்டார்கள். விற்றுவிட்டு 2 திர்ஹத்தை வாங்கி ஒரு திர்ஹத்தை அவர் கையிலே கொடுத்தார்கள். நீங்கள் போய் பஜாருக்கு போய் இரும்பு விற்கிற இடத்துக்கு போய் கோடாலி மண்டையை வாங்கிட்டு இங்கே வாங்க என்று அனுப்பிவிட்டார். அவர் விறகுகளை வெட்ட பயன்படுத்துகிற கோடாலியின் அந்த மண்டை அதை வாங்கிட்டு வந்து ரசூலா கையில் கொடுத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு புடியை எடுத்து கொண்டு வந்து அந்த கோடாலியோடு இணைத்து அவர் கையிலே கொடுத்து சொன்னார்கள், இதை போய் வைத்து நீ பிழைத்துக்கொள், காடு கரைகளில் இருக்கிற மரங்களை வெட்டி பஜார்களிலே கொண்டு போய் நீ விற்பனை செய், அதில் கிடைப்பதை கொண்டு நீ வாழத் தொடங்கு என்றார்கள். அந்த சஹாபி 15 நாள் கழித்து வந்தார். வந்தபோது அவருக்கு அதிகப்படியான இந்த திருகங்கள் கையில் இருந்துச்சு. அவர் ஒரு திருகமோ ஒன்றுமில்லாமல் 2 பொருளோடு மட்டும் இருந்தார். இப்போது சொன்னார், யார் ரசூலல்லாஹ், நான் நிறைவாக இருக்கிறேன், என்னிடத்தில் இப்போது திருகங்கள் சேர்ந்திருக்கிறது என்று சொன்னபோது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்காக வேண்டி துவா செய்து அதை அனுப்பி வைத்தார்கள். முந்தைய நிலையை விட இது உயர்ந்தது என்று அவருக்கு பணித்தார்கள் என்ற ஹதீஸுக்கு பின்னணியில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிய பெருமக்களுக்கு உழைப்பதை வலியுறுத்தினார்கள் என்று நாம் புரிந்து கொள்ளுகிறோம். அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான், வான் லைஸ லில் இன்சானி இல்லா மா சஆ. ஒரு மனிதனுக்கு அவன் எதை முயற்சிக்கிறானோ அதுதான் கிடைக்கும், அதை தாண்டி ஒன்று கிடைக்காது. என்ன முயற்சியோ அந்த முயற்சியின் விளைவை அந்த மனிதர் அனுபவிக்கின்றார். வலா தன்ச நசீபக ஃபித் துன்யா, இந்த உலகத்தில் உங்களுக்கு ஒரு பங்கு இருக்கிறது, அந்த பங்கை நீங்கள் மறந்துடாதீங்க. ஆகரத்து ஒன்று இருக்கிறது. இந்த உலகத்தில் வாழ்கிற போது உலகத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய சாதனங்கள், தேவைகள், உங்களுடைய வாழ்க்கையை முழுமைப்படுத்துகின்ற பொருட்கள் இதெல்லாம் அவசியம்தான். அதை தேடுறது உங்கள் பொறுப்பு, அதை விட்டுறாதீங்க என்றும் திருக்குர்ஆன் பணிக்கிறது. எனவே முயற்சியை கைக்கொள்கின்ற நல்லதொரு மனப்பழக்கத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.